Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி TNPSC நியூ சிலபஸை பேஸ் பண்ணி, அதுவும் பொது தமிழில் இலக்கணம் லைன் பை லைனாக, அதாவது ஒவ்வொரு தலைப்பு வாரியாக டீட்டெயிலான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் பிடிஎஃப் லிங்க்கும் அந்தந்த வீடியோ கீழேயே கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி போட்ட இந்த பிரித்து எழுதுகளிலிருந்து இங்கே தமிழ் சொல், அயற்சொல், தமிழ் சொல் வரைக்கும் எல்லா டாப்பிக்குமே நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணி நம்ம சேனலில் போட்டாச்சு. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து எதிர்ச்சொல். இந்த எதிர்ச்சொல்ன்ற டாபிக் மட்டும்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்க டாப்பிக்கெல்லாம் பார்க்காதவங்க பார்த்துட்டு இதை வந்து பாருங்கள். அப்போ தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேசிக் தெரிஞ்சுட்டு நீங்கள் இது வரும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பிடிஎஃப் எடுத்துட்டா ஃபஸ்ட்டு ஜஸ்ட் ஒரு வீடியோ ஃபுல்லாக ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிடிஎஃப் எடுத்து வச்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் எதுவும் மிஸ் ஆகாமல் இருக்கும். ஏன்னா நான் ஓரலாக டீச் பண்ணும்போது நிறைய பாயிண்ட்ஸ் வந்து அதில் இல்லாமல் நானாக எக்ஸ்ட்ரா சொல்லியிருப்பேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வீடியோ பார்த்தா தான் தெரியும். அப்புறம் நம்ம சேனலுக்கு வாட்ஸ்அப் லிங்க், ஃபேஸ்புக் லிங்க் எல்லாமே இருக்குது. மேலே அதுக்கான பார்கோடு இருக்குது. இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரலையோ அவங்க இந்த சேனலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வீடியோஸ் அதில் ஆட்டோமேட்டிக்காக அப் அப்லோட் பண்ணிடுவோம் நாங்கள். நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எதிர்ச்சொல். இப்போ நான் எப்பயுமே உங்கள்கிட்ட சொல்லுவேன், ஒரு இது பார்க்குறதுக்கு முன்னாடி டெஃபனிஷன், அதில் இருக்க வகைகள் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் இந்த டாப்பிக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. எதிர்ச்சொல் மட்டும்தான். ஓகேவா? இதுக்கு வந்து எதிர்ச்சொல்னா என்ன, எப்படி அது உருவாச்சு, அதில் எத்தனை வகைகள் இருக்குது, இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எதிர்ச்சொல் அப்படிங்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு டெஃபினிஷன் மட்டும் கொடுத்துருக்கேன் நான். அதாவது ஒரு இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு சொல்லுக்கு நேர் எதிர் பொருளை கொண்டுள்ள சொல் எதிர்ப்பதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? எதிர்ப்பதமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு சொல் இருக்குன்னா அந்த சொல்லுக்கு அப்படியேவும் நேர் எதிரான ஒரு அர்த்தம் கொண்ட இன்னொரு வார்த்தை இருக்கு அப்படின்னா அதுக்கு பேர் தான் எதிர்ப்பதம். எதிர்ச்சொல் என்பது ஒரு சொல்லுக்கு எதிர்பொருள் தரவல்ல சொல்லை குறிக்கும். ஏதோ ஒரு சொல், அதுக்கு எதிர்பொருள், அதாவது ஆப்போசிட்டான மீனிங் கொடுக்குற இன்னொரு சொல் தான் அதோட எதிர்ச்சொல். பொதுவாக இரட்டை சொற்களாக இரு எதிர்மறையான பண்புகளை கொண்ட சொற்கள் வந்து அமைகிறதுக்கு பேரு தான் எதிர்ச்சொல். இது என்ன இரட்டை சொற்களாக அப்படிங்கிறதுனா, ரெண்டு எதிர்மறையான சொற்கள் அதில் இருக்கும். ஆனால் பொதுவாகவே லைஃப்பில் நம்ம வந்து கம்பேர் பண்ணி சொல்லும்போது இந்த இரட்டை வார்த்தைகள் மாதிரி வரும் அது. அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. இரவு பகல், துன்பம் இன்பம், ஆண் பெண், மேலே கீழே, ரெண்டுமே ஒரு ஜோடி வார்த்தைகள் மாதிரி இருக்கு பாருங்க. இரவு வந்தால் பகல் இருக்கும், துன்பம் வந்தால் இன்பம், ஆண் இருந்தால் பெண் இருப்பாங்க, மேலேன்னு ஒன்று இருந்தால் கீழேன்னு ஒன்று இருக்கும். அப்போ ஒரு மாதிரி பேரான வார்த்தைகள் மாதிரி வருது இல்லையா? அப்படிதான் இரட்டை, அதாவது எதிர்ச்சொற்கள் வந்து இரட்டை சொற்களாக மோஸ்ட்லி அமையும். ஓகேவா? அது இல்லாத வார்த்தைகளும் நிறைய இருக்கு.
இரட்டை சொற்கள் அதிகமாக இருக்கும். அந்த இரட்டை சொற்கள்ன்றதுக்கு அர்த்தம் இதுதான். இரவு பகல், இன்பம் துன்பம், மேடு பள்ளம், மேலே கீழே, அந்த மாதிரி வேர்ட்ஸ் வந்து வர்றதுக்கு பேர் இரட்டை சொற்கள். இதெல்லாம் எதிர்ச்சொல்ல அமையறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ பாருங்க, பாட புத்தகத்தில் இருக்கிற எதிர்ச்சொற்கள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம பாட புத்தகத்தில் இருக்கிறதையும் பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவான எதிர்ச்சொற்களும் பார்க்க போகிறோம். பாட புத்தகத்தில் வந்து பிரித்து எழுதுகள் நிறையா இருக்கலாம், அது மாதிரி சேர்த்து எழுதுகள் இதெல்லாம் இருக்குது. ஆனால் எதிர்ச்சொற்கள் ரொம்ப கம்மி தான் இருக்குது நம்மளோட பாடப்புத்தகத்தில். புதுசாக வந்திருக்க சமச்சீர் கல்வி புக்கு தான்ப்பா நான் சொல்கிறேன். அதில் ரொம்ப ஒரு பத்தோ பதினஞ்சு தான் இருக்குது. அதை மட்டும் தனியாக கொடுத்துட்டேன். அது இல்லாமல் கூடுதல் எதிர்ச்சொற்களை உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், பாடப்புத்தகத்தில் இருக்க எதிர்ச்சொற்கள்: நீக்குதல், சேர்த்தல், எளிது, அரிது, உதித்த, மறைந்த, இன்பம், துன்பம், சோம்பல், சுறுசுறுப்பு, மகளிர், ஆடவர், பெண், ஆண். ஏன்னா இப்போ மகளிர் அப்படின்னு இடத்துல அந்த இடத்துல ஆண்கள்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஆடவர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஆடவர் தான் சூஸ் பண்ணணும். சூஸ் the best answer தான் நம்மளுக்கு கேட்குறது. ஓகேவா? சூஸ் the correct ஆன்சரை விட சூஸ் the best ஆன்சர்னு தான் அதில் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அந்த நாலு இதுலேயும் எது ரொம்ப அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுதோ அதை தான் நம்ம சூஸ் பண்ணணும். அதுக்கு தான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறது. பெண், ஆண், சிறுவன், சிறுமி, அரசன், அரசி, மாணவன், மாணவி, தோழி, தோழன், இளமை, முதுமை, ஈதல், ஏற்றல். ஈதல்னா ஈ அப்படின்னாலே ஈதல்னாலே கொடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறது. ஏற்றல்னா வாங்குறது. அந்நியர், உறவினர், இரவலர், புரவலர். பாருங்க, அந்நியர் இப்படியும் இருக்கும். சம்டைம்ஸ் அந்நியர் இப்படியும் கொடுப்பாங்க. இந்த நா போட்டிருப்பாங்க, ஆ இன் நியர். ஓகேவா? அந்நியர்னா உறவினர். இந்த அண்ணி இல்லை, இந்த அண்ணி தான் மோஸ்ட்லி கொடுப்பாங்க அந்நியர். அதுதான் கரெக்டும் கூட. ஓகே, இப்போ இதெல்லாமே புக்கில் இருக்கிறது. இப்போ இது இல்லாமல் நம்ம வேறு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்கோம் கூடுதல் எதிர்ச்சொற்கள். இப்போ இது மட்டும்தான் இருக்கா எதிர்ச்சொல், இது மட்டும் பார்த்தாலே போதும் எக்ஸாம்லேருந்து கண்டிப்பாக இது மட்டும்தான் வருமானா இல்லை அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா தமிழில் லட்சக்கணக்கான எதிர்ச்சொல் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாத்துக்கும் எதிர்ச்சொற்கள் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதனால் எதிர்ச்சொற்களை ஒரு நூறோ இரநூறோ நீங்கள் கண்ணில் பார்க்கும்போது நீங்கள் அதை ஒரு தடவை ஜஸ்ட்டு கோத்ரூ பண்ணிக்கோங்க, ரீட் பண்ணிக்கோங்க. சரியா? எக்ஸாமில் என்ன வருதோ அதுக்கேற்றாப்புல ஒரு பெஸ்ட் ஆப்ஷனை கீழேருந்து சூஸ் பண்ண நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அது வந்து நிறைய ப்ராக்டிஸில் தான் வரும்.
அந்த ப்ராக்டிஸும் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ கொடுக்குறத மட்டும் நீங்கள் படிங்க. அப்புறம் எப்படி அந்த இதை பேஸ் பண்ணி எப்படி எக்ஸாம்ஸில் கொஷின்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறதுன்றதையும் உங்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லி கொடுத்துருவோம். சரியா? இப்போ இதில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சொல் எதிர்ச்சொல் கொடுத்துருப்போம். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே நிறைய ஐடியா கிடைக்கும். ஓ, இந்த மாதிரி வரும் ஆன்சர் அப்படின்னு. சொல் எதிர்ச்சொல் பாருங்க. அடக்கம், வீரம், அமைதி, கலகம், அழகு, அருவருப்பு, மரம், அறம். பாருங்க எவ்வளோ கொடுத்துருக்கோம் மேலே இது வரைக்கும் கொடுத்துருக்கோம். இது எல்லாத்தையும் ரீட் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் வேறு எங்கேயாவது உங்ககிட்ட எக்ஸ்ட்ரா வந்து புக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் இருந்தாலும் பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் பாட புக்கில் நீங்கள் படிக்கும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்களே இதுக்கு எதிர்ச்சொல் என்னவாக இருக்கும், இதுக்கு எதிர்ச்சொல் என்னவாக இருக்கும் நீங்களே கெஸ் பண்ணி பார்க்கலாம். அது கொஞ்சம் நல்ல ப்ராக்டிஸாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அடுத்தது எப்பயுமே கடைசியாக நம்ம கொடுக்குறது தேர்வு நோக்கில். எக்ஸாமில் இதுலேருந்து எப்படி கொஷின்ஸ் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னா, இதில் வந்து ரொம்ப ட்ரிக்கியாக அப்படியே சுற்றி வளைச்செல்லாம் கேட்குறதுக்கு சான்சஸே இல்லை. நேரடி கொஷின்ஸ் தான் அதிகமாக இருக்கும். பாருங்கள், எதிர்ச்சொல் தருக. அரிது, அரிது அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் என்ன? எளிது. அடுத்தது எதிர்ச்சொல் தருக. ஆரம்பம், ஆரம்பத்துக்கு எதிர்ச்சொல் முடிவு. அடுத்தது மூணாவது கொஷின், சுத்தம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை காண்க. சுத்தம் அப்படின்னா அதுக்கு அழுக்கு அப்படின்னு இருக்கு ஆப்ஷன். ஓகேவா? ஆனால் சுத்தத்துக்கு அப்படியே நேரடியாக எதிர்ச்சொல்னு பார்த்தா அசுத்தம் அப்படிங்கிறது தான் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது. அதனால அதுதான் ஆன்சராக வரும். அடுத்தது தூற்றுதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். தூற்றுதல்னா போற்றுதல், பாராட்டுதல் அப்படிங்கிறதும் வரும். ஆனால் தூற்றுதலுக்கு எக்ஸாக்டாக அதே வார்த்தையில் வர்ற ஆப்போசிட் மீனிங் அப்படின்னா போற்றுதல் தான். ஆரவாரம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லாக அமையும் சொல் எது? ஆரவாரம் அப்படின்னா ரொம்ப சத்தம் போடுறது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதற்கு எதிர்ச்சொல் வந்து அமைதி அப்படிங்கிறது தான் ஆன்சர். இது வந்து நான் சாம்பிளுக்கு ஒரு அஞ்சு கொஷின் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வரும். ஒன்ஸ் ஒரு யூனிட்லாம் முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து எப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டும் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் மாதிரியோ ஒரு ரிவிஷன் மாதிரியோ ஒரு ஒன் லைனர் பிடிஎஃப் கொடுத்துட்டு அதுக்கு ஆன்சர் கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் பர்பஸுக்காக அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இந்த யூனிட் ஃபுல்லாக முடிஞ்ச உடனே உங்களுக்கு நான் அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கொடுப்போம்.
ஓகேவா? இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. இது ஒரு சின்ன டாபிக் தான், நீங்கள் வந்து ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸ்லேயே முடிச்சிடலாம். இதே மாதிரி அடுத்தடுத்து எல்லா டாப்பிக்குமே நம்ம கண்டினியூஸாக கவர் பண்ண தான் போகிறோம். உங்களுக்கு வேறு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் உங்களோட தயக்கம் இல்லாமல் கீழே கமெண்ட்டில் வந்து நீங்கள் உங்களோட டவுட்டை கேட்கலாம். நாங்கள் இம்மிடியேட்டாக ஆன்சர் பண்ணுவோம். அந்த மாதிரி வேறு எப்படியெல்லாம் கொஷின்ஸ் உங்களுக்கு வேணும், இல்லை வேறு என்ன டாபிக் எடுக்கணும், இல்லை எந்த மாதிரி நீங்கள் மாற்றினா நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். உங்களுக்கு ஏற்றாப்புல நாங்கள் பண்ணி கொடுப்போம், கண்டிப்பாக செய்வோம். இதே மாதிரி அடுத்த டாப்பிக்கில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.